என் அன்பு தங்கமே, நீ இந்த வராகியிடம் வைத்த வேண்டுதல் எண்ணற்றவையாக இருந்தாலும் உன்னுடைய முக்கியமான வேண்டுதல் இந்த திருக்கார்த்திகை தீபத் திருநாளில் உனக்கு நிறைவேறிவிட்டது. என் பிள்ளையே, அதை என்னவென்று சொல்வதற்காகத்தான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிய வந்துவிடும். இத்தனை நாளும் நீ அனுபவித்த உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றிகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எப்பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இதுதான் நடக்கப் போகிறது என்று உன் அம்மா உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். நல்ல நேரத்தை என்றுமே நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? உனக்காக நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரியாமல் சென்றுவிடக் கூடாதல்லவா? சில சந்தர்ப்பங்களில் சில நேரங்கள் நமக்கு நல்லபடியாக இருக்கும். ஆனால் கவனக்குறைவினால் அதை நாம் விட்டு விடுவோம். வெற்றி அதற்கு பின்னால் தான் இருந்திருக்கும். நீ தேடிய பொருள் அதற்கு அருகில்தான் இருந்திருக்கும். ஆனால் அதுவரையில் சென்று மீண்டும் செல்வதற்கு மனமில்லாமல் நீ திரும்ப வந்திருப்பாய். இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வராகி இன்று உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிவிட்டு உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எத்தனை எத்தனை என்பதனை சற்று சிந்தித்துப் பார். நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடு இந்த வராகி என்னை தேடி வருகின்றாய். என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே மனநிலையானது ஒன்று போல சீராக இருந்ததில்லை என்பது உண்மைதானே? அம்மா சொல்வதை இல்லை என்று உன்னால் மறுக்க முடியுமா? என் பிள்ளையே, சில நேரங்களில் நாம் கேட்பது ஒன்றும் நடந்து கொள்வதும் வேறொன்றுமாகத்தான் இருக்கின்றது. நீ எதை கேட்டாலும் அதை நான் உனக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆனால் நீ மாறி மாறி ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னுரிமைப்படுத்துவதனாலோ என்னவோ உனக்கு இத்தனை காலம் தாமதமாகிவிட்டது. ஆனால் என் பிள்ளை, இப்பொழுது நீ ஒரு சரியான மனநிலைக்கு வந்து விட்டாய். இப்பொழுதுதான் நீ எதிர்பார்த்த விஷயத்தை என்னிடத்தில் சரியாக கேட்க தொடங்கி இருக்கின்றாய். எப்பொழுது என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று யோசிக்கின்ற என் குழந்தை, இன்று உனக்கு வாழ்க்கையில் இதுதான் நடக்க வேண்டும் என்று உன் அம்மா அதை நடத்தி கொடுக்க உன் முன்னால் வந்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு மனநிலையை உனக்குள் கொடுத்திருக்கின்ற இந்த வராகி என்னை நீ எப்பொழுதுமே மறக்காதே. அம்மா ஒரு பொழுதும் உனக்கு தேவையற்ற விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வருவதில்லை. நீ வேண்டும் என்று சொன்னாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் எது உனக்கு சரியோ அதைத்தான் உன் கைகளில் கொண்டு வந்து நான் கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதை நன்கு ஆராய்ச்சி செய்து வைத்திருப்பவள் இந்த வராகி என்பதனை நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, கண்ணை சிமிட்டுகின்ற நேரத்தில் கூட மரணம் வரும் என்று உணர்ந்தவன்தான் இங்கு மனிதனாகவும் மகானாகவும் இருக்க முடியும். எப்பொழுது என்ன நடக்கும், எந்த நேரத்தில் எந்த விஷயங்கள் நம்மை சுற்றி வரும் என்று உணரத் தெரிந்தவன் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எல்லாம் சாதிக்க முடியும். நல்ல நேரம் வாழ்க்கையில் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சரியான சந்தர்ப்பத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். அன்பாக பழகுவதை விடவும் அளவாக எல்லோரிடமும் பழக வேண்டும் என்று சில அனுபவங்கள் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதல்லவா? என் பிள்ளையே, பொய்கள் இங்கு அதிகமாக நடமாடுவதனால்தான் உண்மைக்கு ஆதாரம் எப்பொழுதுமே தேவைப்படுகின்றது. ஏனென்றால் இங்கு பொய் சொல்லும் பொழுது எளிதாக நம்புகின்ற இந்த மனிதர்கள், அதை எளிதாக ஏற்றுக்கொள்கின்ற இந்த மனிதர்கள், ஒரு நல்ல விஷயம் ஒருவர் உண்மையை சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் தவிர்க்கின்றார்கள். எப்பொழுதுமே உண்மை ஒருவரிடம் இருக்கிறது என்றால் அதற்கு அவர்கள் பல போராட்டங்களை போராட வேண்டியதாகத்தான் இருக்கின்றது. நல்ல நேரத்தை எதிர்கொண்டு நல்ல விஷயங்களை தெளிவில் கொண்டு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் முழுமையாக பெற்றிட நீ எந்த நேரத்திலும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ எதிர்பாராத பல திருப்பங்கள், எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு உன்னை சுற்றி நல்லபடியாக நடப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு சென்றவர்களினுடைய வெற்றியின் ரகசியம் என்ன தெரியுமா? அவர்கள் எப்பொழுதுமே தான் வாழ்க்கையில் பட்ட அனுபவங்களை மறப்பது கிடையாது. அந்த அனுபவங்களை கொடுத்தவர்களை ஒரு நாளும் மீண்டும் அவர்கள் வாழ்க்கையில் சேர்ப்பது கிடையாது. வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் என்றும் நினைவில் வைத்திருப்பவன் மீண்டும் அது போன்ற ஒரு தவறுக்குள் சிக்கிவிட மாட்டான் என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ பட்ட சில அவமானங்கள், நீ அனுபவித்த சில வேதனைகள் என்று இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஏற்படுத்திய துன்பங்களுக்கு பின்னால் உன்னுடைய எண்ணங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ மேலும் மேலும் அவர்களுக்கு மன்னிப்பை கொடுப்பதும் ஐயோ பாவம் என்று அவர்களுக்கு நீ இரக்கப்படுவதும் தான் இன்று உன்னை மற்றவர்கள் பார்த்து ஐயோ பாவம் என்று சொல்கின்ற நிலைக்கு தள்ளி இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். நாம் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக அன்றே செய்திருந்தால் இந்த நிலைமை நமக்கு ஒரு பொழுதும் வந்திருக்காதல்லவா?
என் குழந்தையே, உன்னுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் என்றும் மதிப்பவள் உன் தாயானவள். அதனால் நான் எதை சொன்னாலும் அதை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லபடியாக பின்பற்றி கொண்டே இரு. என்றுமே நான் நினைத்ததை உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னுடைய வேண்டுதலான நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க உன் அம்மா நான் இப்பொழுது முன் வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு இது ஒன்று போதும் அம்மா, மற்றது எல்லாம் தானாகவே சரியாகிவிடும் என்று சொன்னாயல்லவா? அதை உனக்கே உனக்கானதாக கொடுக்க நான் வந்திருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். சில நேரங்களில் சில விஷயங்கள் உன்னை போட்டு பாடாய்படுத்தும் பொழுதெல்லாம் இவர்களினுடைய அன்பு மட்டும் நமக்கு கிடைத்திருந்தால், இந்த வாழ்க்கை மட்டும் நமக்கு நிலைத்திருந்தால் நாம் நல்லபடியாக இருந்திருப்போமே என்கின்ற எண்ணம் தோன்றுமல்லவா? இந்த எண்ணத்தோடு தான் உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழப்போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். நல்ல மாற்றங்கள் உன்னை தேடி வருவதை உன்னால் உணர முடியும். நல்ல திருப்பங்களையும் உன்னால் சந்திக்க முடியும். நான் சொன்னது போல உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்கின்றேன். ஒருவேளை என் பிள்ளை இழந்து விட்டதாக நினைக்கின்ற ஒரு வாழ்க்கையை மீண்டும் பெறுவதற்கு நீ முயற்சி செய்கிறாய் என்றால் நிச்சயமாக அதை உன் கைகளில் கொண்டு வந்து தருவதற்கு உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எல்லாமும் என்னை தாண்டித்தான் உன் கைகளில் கிடைக்க வேண்டும். நான் தீயதையெல்லாம் உன்னை விட்டு விலக்கி உனக்கான நல்ல விஷயங்களை மட்டும் உன்னிடத்தில் கொண்டு வந்து தர தயாராகிவிட்டேன். அதை என்னவென்று புரிந்து அதை பெற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்த நீயும் தயாராகிவிடு. என்றும் இந்த சூழ்நிலைகள் மாற்றங்களை காணலாம். என்று வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கலாம். எதையும் எப்பொழுதும் எதிர்கொள்ள தயாராகி விட்டாயானால் நடக்கின்ற நன்மைகள் எல்லாம் உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைத்து விடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். இது நாள் வரையிலும் நாம் ஒவ்வொருவரிடத்திலும் வேண்டியதும் விரும்பியதும் கேட்டதும் போதும். இனி யாரிடத்திலும் எதையும் கேட்க வேண்டிய நிலை உனக்கு வராது. எல்லா விஷயங்களையும் நீயாகவே செய்து முடிப்பாய். நம்மால் முடியாதது என்று எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக நாம் கேட்பதையெல்லாம் கொடுக்கும் என்கின்ற உணர்வு என் பிள்ளைக்குள் வந்து விட்டாலே போதும். அது ஒன்றே உன்னை நல்லபடியாகவும் வாழ வைக்கும், நல்ல நிலைக்கும் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை துன்பங்களையும் கடந்து வந்தோமே, எத்தனை இன்பங்களை நாம் இழந்து வந்தோம் என்று நிச்சயமாக நீ யோசித்து பார்த்திருப்பாய். இனி உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நான் உன்னிடத்திலேயே கொண்டு வந்து தருகின்றேன். யாருக்கும் எப்பொழுதும் என் பிள்ளை எந்த வகையிலும் பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வராமல் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராகி விட்டேன் என்பதனை புரிந்து கொள். வராகி தருகின்ற நேரத்தில் அதை பெற்றுக்கொள்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக பிழைத்து கொள்வார்கள் என்பதுதானே உண்மை. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.